வணக்கம், நான் Tamilanban. நடிகர் விஜய் அரசியலில் அடியெடுத்து வைத்தது முதல் பல்வேறு சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதன் உச்சமாக தற்பொழுது சிபிஐ விசாரணை வளையத்துக்குள் அவர் இருக்கிறார். அவர் கரூரில் நடத்திய பரப்புரை நிகழ்ச்சியில் யாரும் எதிர்பாராத வண்ணம் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியானதும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததும் நட ஆன ஒரு கொடிய நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. அது நடந்தவுடன் அந்த இடத்தில் நின்று அந்த மக்களுக்காக நிற்காமல் அவர் ஓடோடி போய்விட்டார். அதோடு அந்த நிகழ்ச்சிக்கு, அந்த கொடிய நிகழ்ச்சிக்கு, எதிர்பாராமல் நடந்துவிட்ட அந்த நிகழ்ச்சிக்கு நானே முழு பொறுப்பு, இனி அந்த உயிர் பலியான உயிர்களுக்கும் குடும்பங்களுக்கும் நானே பாதுகாப்பு என்று அவர் நின்றிருப்பாரேயானால் அவருடைய மதிப்பு பன்மடங்கு உயர்ந்திருக்க கூடும். ஆனால் அவர் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னால் நடந்தது என்பதை மறைப்பதற்காக, தன் மீது பழி வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆளும் திமுக அரசின் மீது பழியை சுமத்தினார். இன்று நடக்கின்ற சிபிஐ விசாரணையில் கூட அவர், நாங்கள் காவல்துறையின் சொல்படிதான் செயல்பட்டோம், காவல்துறை என்ன சொன்னதோ அதை செய்தோம், அதனால் அந்த நிக அந்த நிகழ்வுக்கு பொறுப்பு காவல்துறை தான் என்று சிபிஐ விசாரணையில் கேள்விகளுக்கு பதிலளித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இப்படி தொடர்ந்து அந்த தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கும் முகம் அவர் செய்த நிகழ் நடந்து செய்து கொண்டிருக்கும் அரசியல் என்பது அவரை அவருடைய மதிப்பை பன்மடங்கு குறைத்து கொண்டே இருக்கிறது. நாள்தோறும் அவருடைய அவர் மீதான மதிப்பு, அவர் மீதான ஒரு நம்பிக்கையை குறைத்து குறைத்து மதிப்பிடும் போக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதேபோல் தேர்தல் கூட்டணியிலும் தேர்தல் எங்களுடன் வந்தால் நாங்கள் அமைச்சரவையில் பங்கு தருவோம், அதிகாரத்தில் பங்கு தருவோம் என்றெல்லாம் வலைவீசி பார்த்தார். அவருடைய வலையில் சிக்க யாரும் தயாராக இல்லை. ஏனெனில் அவருடைய ரசிகர்களும் அவருடைய தொழில்நுட்ப பாசறையும், அதாவது IT wing என்று சொல்கின்ற தொழில்நுட்ப பாசறையும் அவர் பற்றி கட்டமைத்திருக்கும் பிம்பம் என்பது மிகப்பெரியது. ஆனால் உண்மை அதற்கு நேர்மாறானது. அதனால் அந்த உண்மையை களத்தில் இருக்கும் அரசியல் தலைவர்கள் புரிந்து கொண்டிருப்பதால் அவரை தேடிச் செல்ல தயக்கம் காட்டுகின்றனர். மா இன்னொரு பக்கம் அவரை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி எங்களுக்கு உரிய மதிப்பை இங்கு தரவில்லை என்றால் நாங்கள் அங்கு போய்விடுவோம் என்கிற இடத்தில் அவரை வைத்திருக்கிறார்கள். அதற்காகவே அவரை அவருடைய பிம்பத்தை பாதுகாக்கும் முயற்சியிலும் சில அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் அவருடைய இப்போதைய பலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இந்த நிகழ்ச்சி இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வந்துவிடும். இந்த இந்த பிம்பம், இந்த நாடகம் இவை எல்லாம் இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. எப்படி எனில், திமுக கூட்டணி ஏற்கனவே வலிமையான கூட்டணியாக இருக்கிறது. அந்த கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியில் உள்ள சிலர் விஜயுடன் கூட்டணிக்கு செல்ல வேண்டும், விஜயுடன் கூட்டணிக்கு சென்றால் நாம் அதிகாரத்தில் பங்கு பெறலாம், கூடுதல் தொகுதிகளில் போட்டியிடலாம் என்கிற வாதத்தை உள்ளுக்குள் வைத்து பொதுவெளியிலும் வைக்க ஆரம்பித்து அது பெரிய சர்ச்சையாகவும் ஆனது. அந்த காங்கிரஸ் கட்சியின் அகில இந்தியத்தின் பிரதிநிதியாக இருக்கிற ஒரு சிலரே அது குறித்து பேச போய் அது மிகப்பெரிய விஷயமானது. அதனால் அதை அடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக அண்மையில் டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் உயர்நிலை குழு கூடி ஆலோசனை நடத்தி இருக்கிறது. அந்த ஆலோசனையில் தமிழ்நாட்டிலிருந்து நாற்பத்தி ஒரு முக்கியமான காங்கிரஸ்காரர்கள் போயிருக்கிறார்கள். அவர்களிடம் தனித்தனியாக கருத்து கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவை இன்னும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை அறிவிக்கவில்லை. ஆனாலும் அந்த அந்த முடிவு பெரும்பாலும் திமுக கூட்டணியில் தொடர்வோம் என்பதாகத்தான் இருக்கும் என்றுதான் அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். அதுதான் அந்த கட்சிக்கும் பலமாக இருக்கக்கூடும் என்பது நாடறிந்த உண்மை. இன்னொரு புறம் அதிமுக கூட்டணி வலிமையாக இல்லை என்பதற்காக அதிமுக கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதற்கு அந்த அதிமுகவை விட பாஜக தான் அதிகமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஏனெனில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விட்டது. அது வந்து தேர்தலில் ஒரு குறிப்பிடத்தகுந்த வெற்றியாவது பெறவில்லை என்றால் மிகவும் கேவலமாக போய்விடும், அசிங்கமாகி போய்விடும் என்பதால் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். முதலில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அதன் பின் அதிமுக கூட்டணிக்குள் மற்ற கட்சிகளை கூட்டி வந்து அந்த கூட்டணியை வலிமையாக்க வேண்டும் என்கிற முயற்சியில் அது தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த முயற்சிக்கு முதல் முட்டுக்கட்டையாகவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இருக்கிறார்கள். அதிமுகவை ஒருங்கிணைக்க ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்பொழுது வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி, இன்றைக்கு தேதி பத்தொன்பது, இன்னும் நான்கு நாட்களில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகிறார். சென்னைக்கு அருகில் மதுராந்தகத்தில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அந்த கூட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இடம்பெறுவார்கள் என்பது இறுதியாகி உறுதி செய்யப்பட்டு உங்கள் முன், மக்கள் முன் சொல்லப்படும் என்று பாஜகவினர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அதற்குள் இப்பொழுது இப்பொழுது அதிமுக கூட்டணிக்குள் அதிமுகவும் பாஜகவும் தான் பெரிய கட்சிகள். அடுத்தபடியாக அன்புமணி அவர்களின் பாமக அவர்களும் பாமக கட்சியும், ஜி கே வாசன் அவர்களின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும், அப்புறம் ஏ சி சண்முகம், பாரிவேந்தர் போன்ற சிறிய கட்சிகளும் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்றன. இவற்றில் வலிமையான வாக்கு வங்கி உள்ள கட்சி என்று பார்த்தால் அதிமுக, அதற்கு அடுத்த நிலையில் பாமகவும் பாஜகவும் இருக்கின்றன. இவை போதாது.
இந்நிலையில் தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கே ஒரு வாக்கு வங்கியாக செயல்பட்டு கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் சசிகலா அவர்களும் அதிமுகவில் வந்தால்தான், அதிமுகவுக்குள் வந்தால்தான் அந்த கட்சி முழுமையான வலிமையை பெறும். ஏற்கனவே அந்த கட்சிக்கு இருந்த முப்பது முப்பது முதல் நாற்பது விழுக்காடு வரை வாக்குகளை வாங்க முடியும் என்பது யதார்த்தம் என்று எண்ணி பாஜக தீவிரமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேர்தலில் தோற்றாலும் பரவாயில்லை, இந்த கட்சியை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், கட்சி என்னுடையது, கட்சிக்குள் அவர்களை அனுமதித்தால் நான் பின்னால் போய் விடுவேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டுவதற்காக திரு டிடிவி தினகரன் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் விஜய் கூட்டணியில் சேர்ந்து விடுவோம் என்கிற ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஒரே நாள் ஒரே நாளில் திடீரென்று தூக்கி எறியப்பட்ட திரு கே எஸ் செங்கோட்டையன் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் தவெக கூட்டணிக்குத்தான் வருவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இப்படி திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி அதிமுகவுக்குள் இருக்கிற டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர் அந் தங்களுடைய தலைமையை முதன்மை கட்சி, அதாவது திமுக அதிமுகவை மிரட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக விஜய் இருந்தார். இந்த ஆயுதம் எதுவரை பயன்படும் என்றால் இந்த கூட்டணிகள் இறுதியாகும் வரைதான் பயன்படும். இந்த கூட்டணிகள் விரைவில் இறுதியாகிவிடும் என்பது நமக்கு கிடைக்கிற தகவல்களிலிருந்து தெரிய வருகிறது. அதன்படி இந்த கூட்டணிக்குள் காங்கிரஸ் திமுக திமுக கூட்டணிக்குள் காங்கிரஸ் இருப்பது உறுதியாகத்தான் உறுதியாகிவிட்டது என்றுதான் அனைவரும் சொல்கிறார்கள். அதேபோல் அதிமுக கூட்டணிக்குள்ளும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்துவிட்டார். திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய புகைப்படத்துடன் பதாகைகள் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்கும் கூட்டத்தில் வைக்கப்பட்டு விட்டன என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு தொகுதிகள், என்ன விஷயங்கள் என்பதையெல்லாம் அவர்கள் பேசிக்கொள்வார்கள், அறிவிப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் அதிமுக கூட்டணிக்குள் வந்து விடுவார்கள் என்பதுதான் யதார்த்தம். இதில் ஓபிஎஸ் அவர்கள் என்ன செய்வார் என்றால், திரு டிடிவி தினகரன் அவர்களுடன் இணைந்து அதிமுக கூட்டணிக்குள் வந்து விடுவார் என்றுதான் பெரும்பாலும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை அது நடக்கவில்லை என்றால் அவர் திமுக கூட்டணிக்கோ அல்லது விஜய் கூட்டணிக்கோ செல்வார் என்பதில் அந்த கட்சிக்குள்ளேயே அவர்கள் பெரும்பாலானோர் விஜய் கூட்டணிக்கு செல்லலாம் என்கிற கருத்து சொல்லி இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவை நாடி செல்வதாகத்தான் வருகிற தகவல்கள் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றன. திமுக அதிமுக கூட்டணிக்குள் ஓபிஎஸ் அவர்களை சேர்த்து குறிப்பிடத்தகுந்த இடத்தை கொடுக்காவிட்டால் அவர் திமுக கூட்டணிக்குள் இணைந்து அவர் தனக்கு மிக நெருக்கமானவர்களுடன் சில க சில தொகுதிகளை வாங்கி போட்டியிட்டு முக்கியமான அந்த கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் உலவிக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தியை எப்படி நம்புவது? அவர் வந்து அதிமுகவில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் பாடிக்கொண்டிருந்தவர் என்று சொல்பவரும் உண்டு. ஆனால் ஒரு யதார்த்தமாக பார்த்தால் இன்றைக்கு திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் பெரும்பாலானோர் அதிமுகவில் இருந்து வந்தவர்கள் தான். முன்னாள் அதிமுகவினர் தான், எம்ஜிஆர் புகழ் பாடியவர்கள் தான். அதனால் அதில் ஒரு பெரிய சிக்கல் இருப்பதாக தெரியவில்லை. அது எது எப்படியோ அவர் ஓபிஎஸ் அங்க இருக்கிறாரா இங்க இருக்கிறாரா எல்லாமே ஒரு இன்னும் சில நாட்கள், ஒரு வாரம் பத்து நாட்களுக்குள் முடிவுக்கு வந்துவிடும். அதன் பின் பார்த்தால், அதன் பின் விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் மிக பரிதாபமாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் விஜயை நம்பி ஒரு கட்சியும் அந்த கூட்டணிக்கு வரவில்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து புகழ்பெற்றவர்கள், பிரபலமானவர்கள் எல்லாம் தவெகவுக்கு வந்து விடுவார்கள் என்று அறிவித்தார். அவர் அறிவித்தபடி அவர் செயல்பாட்டில் ஒரு சில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓர் இருவர் அங்கு போய் சேர்ந்திருக்கிறார்கள். புரசைவாக்கத்தில் வி எஸ் பாபு, எடப்பாடி பக்கம் ஒரு ஒரு பால்கி பாலகிருஷ்ணன் என்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இப்படி ஒரு சிலர் ஒரு சில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கு போய் சேர்ந்திருக்கிறார்கள். அது அந்தந்த தொகுதிகளில் சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தை ஏற்படுத்துமே தவிர ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடக்கூடும் என்பதில் எந்த ஏற்படுத்திவிடக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சமும் இல்லை. இந்நிலையில் விஜய், இந்த விஜய்க்கு இது ஒரு பெரிய அடி. அதாவது எந்த கட்சியும் அவர் அழைத்தும் அவருடைய தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வர தயாராக இல்லை என்பது அரசியல் ரீதியாக ஒரு பெரிய அடி. அதே நேரம் அவருடைய திரைப்படம் எதிர்பாராமல் தணிக்கை சான்று சிக்கலில் சிக்கி அது ஒரு பக்கம், அந்த படம் வெளியாகாமல் அது ஒரு தடுமாற்றம். அது அந்த திரைப்படம் வெளியாகாமல் இருந்தாலும் வெளியானாலும் அது விஜயின் அரசியல் வாழ்க்கைக்கு எந்தவித பலனையும் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் விஜய் என்கிற ஒரு கதாநாயக பிம்பம் இருக்கிறது அல்லவா? விஜய் நினைத்தால் எதையும் சாதிப்பார், விஜய் நூறு பேரை அடிப்பார், விஜய் நினை நினைத்தால் அவரை தேடி எல்லாம் வரும் என்கிற ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கிற கதாநாயக பிம்பத்துக்கு பேரிடியாக அது அமைந்திருக்கிறது. ஜனநாயகன் படத்துக்கு எதிராக பராசக்தியை கொண்டு வந்து விட்டார்கள் என்று புலம்ப தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு நிகழ்வும் விஜய்க்கு விஜயனுடைய கதாநாயக பிம்பத்தை பின்னோக்கி இழுப்பதாகத்தான் இருக்கிறது. அது அடிமேல் அடிபட்டு கொண்டே இருக்கிறது. ஜனநாயகன் வரவில்லை என்றால் ஒரு படத்தையே முறையாக வெளியிட தெரியாத இவர் எப்படி நாட்டை முறையாக வழிநடத்துவார் என்கிற விமர்சனங்கள் எல்லாம் இப்பொழுதே வர தொடங்கிவிட்டன. ஏனெனில் ஜனநாயகன், பராசக்தி ஆகிய இரண்டு படங்களுமே தணிக்கை சான்று தணிக்கை வாரியத்திடம் சிக்கிக் கொண்டிருந்த போது மிக நேக்காக ஒரு எதிரே நேர் எதிர் அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் தொழில் என்று வருகிற போது மிக நேக்காக பராசக்தி குழுவினர் செயல்பட்டு தணிக்கை சான்று வாங்கி படத்தை திரைக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இந்தி எப்படி திணிக்கப்பட்டது, அதை எதிர்த்து மாணவர்கள் எப்படி போராடினார்கள் என்கிற ஒரு மறந்து போன வரலாற்றைக்கு வரலாற்றை நினைவூட்டி அதுக்கு ஒரு புத்துயிர் ஊட்டி இருக்கிறார்கள்.
ஆண்டுதோறும் வழக்கம் போல் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மொழிப்போர் ஈகியர் நாள் என்று ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் அதுக்கு பொதுக்கூட்டங்கள் நடக்கும். ஆனால் இந்த இவ்வளவு ஆண்டுகள் இல்லாத கவனம் இந்த ஆண்டு அந்த பொதுக்கூட்டத்திற்கு ஒரு கவனம் கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பராசக்தி திரைப்படம். அந்த படத்தில் மொழிப்போர் குறித்து ஒரு கதையை மையமாக வைத்து வந்த படம் இன்றைய இளைஞர்களுக்கும் ம மறந்து போன பழையவர்களுக்கும் அதை நினைவூட்டி இன்றைய இளைஞர்களுக்கு அதை படிப்பித்து ஒரு புதிய ஒரு ஒரு உத்வேகத்தை ஊட்டி இருக்கிறது என்று சொல்லலாம். அதன்படி அந்த அந்த அடிப்படையில் பார்த்தால் அவர்கள் நேக்கு போக்காக நடந்து கொண்டு தம் தொழில் தொழிலுக்கு என்ன தேவையோ அதற்கு நேக்கு போக்காக நடந்து கொண்டு படத்தை வெளியிட்டு விட்டார்கள். ஆனால் பராசக்தி பராசக்திக்கு எதிரு என்று சொல்லிக் கொண்டிருந்த ஜனநாயகன் குழுவினர் தப்பும் தவறுமான நடவடிக்கைகள் காரணமாக தணிக்கை சான்றிடம் தணிக்கை வாரியத்திடம் விரோதப்படுத்தி கொண்டு அவர்கள் நீதிமன்றத்தை நாடி அந்த படத்தை வெளிவர விடாமல் அவர்களே செய்துவிட்டார்கள் என்பதுதான் திரைத்துறையினர் விமர்சனமாக இருக்கிறது. இப்படி அரசியலில் அரசியல் அவரை நம்பி எந்த கட்சியும் வரவில்லை. அவருடைய அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு அது தொடர்ந்து நடத்துவதற்கு ஒரு பெரிய பலமாக இருக்கிற கதாநாயக பிம்பத்துக்கு பெரும் சரிவு ஏற்படுகிற ஒரு நிகழ்ச்சியும் ஜனநாயகன் படத்தின் மூலம் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றை தொடர்ந்து இன்னொரு பெரிய அடி அந்த அவருக்கு விழுந்திருக்கிறது என்றும் அது மிக ரகசிய அடியாக இருக்கிறது என்றும் உள் வட்டாரங்களில் சொல்கிறார்கள். அது என்னவென்றால், விஜய் கட்சியில் இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தேர்தல் வியூக வகுப்பாளர் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அவர் திமுகவுக்கும் பிரசாந்த் கிஷோர் போன்றோரோடு சேர்ந்து திமுகவுக்கும் வேலை செய்திருக்கிறார். இப்பொழுது அவரே தனியாக ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார். அந்த அமைப்பின் மூலம் விஜயனுடைய கட்சியினுடைய விளம்பரங்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த கட்சியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். அந்த அமைப்பின் மூலம் அவர் அண்மையில் மிக கமுக்கமாக ரகசியமாக ஒரு சர்வே எடுத்ததாக சொல்கிறார்கள். அந்த சர்வே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலானோரை ஒரு ஆறு ஏழு லட்சம் பேரை சந்தித்து எடுக்கப்பட்ட அந்த சர்வேயின் முடிவில் விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களே சில பேட்டிகளில் கூறியது போல் இருபது விழுக்காடு வாக்கு இருக்கிறது, முப்பது விழுக்காடு வாக்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருந்த அது சுக்குநூறாக உடைந்து சிதறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. விஜயின் ஆசியுடன் ஆதவ் அர்ஜுனா மேற்கொண்ட அந்த சர்வேயில் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற விடை என்பது என்னவென்றால், விஜய்க்கு ஐந்து முதல் ஏழு விழுக்காடு வாக்குகள் கிடைக்க கிடை வாக்குகள் தான் கிடைக்கும் என்பதுதான் அந்த சர்வேயின் விடையாக இருக்கிறதாம். இதை யாருமே எதிர்பார்க்கவில்லை. அதாவது ஆதவ் அர்ஜுனா அதை எடுத்து ஆதவ் அர்ஜுனாவும் எதிர்பார்க்கவில்லை. அவர் இவரை எடுத்து நமக்கு ஒரு உறுதியான ஒரு எண்ணை பெற்றுவிட்டால், அதாவது வாக்கு விழுக்காட்டை பெற்றுவிட்டால் நாம் இன்னும் தெம்பாக மேடையில் பேசலாம் என்று நம்பிக்கொண்ட விஜயம் எதிர்பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த குழுவும் இடிந்து போயிருக்கிறது என்றுதான் அங்கு உள்ள செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஒட்டுமொத்தமாக ஐந்து முதல் ஏழு விழுக்காடு என்பது திரு விஜயகாந்த் அவர்கள் தனித்த கட்சி ஆரம்பித்து வாங்கின வாக்கு சதவீதத்தை விட குறைவானதாகத்தான் இருக்கிறது. இந்த வாக்கு சதவீதத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் அரசியலில் ஒன்றும் செய்ய முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மை மற்றவர்களுக்கு தெரியும் முன்பு அவர்களுக்கே தெரிந்திருப்பதால் ஒட்டுமொத்த கூடாரமும் அதிர்ந்து போய் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் மேற்கொண்டு மேற்கொண்டு என்னை சிக்கலில் சிக்க வைப்பதற்கே இந்த என்னுடைய அணியினர் இருக்கிறார்கள் என்று விஜய் வருந்தியதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. விஜயினுடைய இப்ப அணியில் முக்கியமான ஆட்களாக இருப்பவர்கள் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி போன்ற அனைவருமே விஜய்க்கு நேர் எதிரான மனநிலையில், அதாவது விஜய் வந்து ஒரு இந்து மத ஆதிக்கத்தை அடிப்படையாக கொண்ட பாஜக நான் எனது கொள்கை எதிரி என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். ஆனால் அவருடைய அருகில் இருக்கும் அவருடன் நேரடியாக உரையாடக்கூடிய இந்த ஐந்து நபர்களுமே நாம் எப்படியாவது பாஜக கூட்டணிக்கு சென்றுவிட வேண்டும், அப்படி சென்றால்தான் நாம் திமுகவிடமிருந்து தப்பிக்க முடியும், கட்சியையும் காப்பாற்ற முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டு, அதாவது ஒரு பக்கம் நம்முடைய இமேஜை பார்த்து நம்ம ரசிகர்கள் வருவது போல் அரசியல் கட்சிகள் வந்துவிடும் என்று நினைத்தார். அது ஒரு பெரிய அடி, அது வரவில்லை, அது ஒரு பெரிய அடி. அடுத்தது ஜனநாயகன் படத்தில் கடைசி படம் என்று சொல்லும்போது அது மிகப்பெரிய வசூலை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெறும்போது அந்த படத்தில் வைக்கப்பட்டிருக்கும் காட்சிகள் மற்றும் அதனுடைய வசூல் ஆகியவை தன்னுடைய கதாநாயக பிம்பத்தை மென்மேலும் உயர்த்தி இன்னும் கூடுதலான வாக்குகளை நமக்கு தரும் என்று நினைத்து கொண்டிருந்தார். அதிலும் பேரிடி. அதைத் தொடர்ந்து கரூர் நேர்ச்சியில் திமுகவை திமுகவின் மீது பழி போட்டு விட்டால் நாம் வெகு வெகுவாக மக்கள் நம்மை நம்பி விடுவார்கள், நமக்கு ஆதரவாக மாறி விடுவார்கள் என்கிறதை என்கிற எண்ணத்தையும் சுக்குநூறாக உடைக்கும் வண்ணம் சிபிஐ வந்து அடுக்கடுக்கான விசாரணைகள் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த விசாரணையின் போக்கு என்பது விஜய்க்கு பேராபத்தாக முடியக்கூடும் என்கிற ரகசியங்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. அது போக போகத்தான் தெரியும். நமக்கு அரசியலில் இருப்பவர் அனைவருக்கும் பாஜகவினுடைய நடவடிக்கையில் அவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகங்கள் கண்கூடாக தெரிந்தவைதான். அவர்கள் விஜயை மட்டும் விட்டு விடுவார்களா என்ன? அவர்களுக்கு தேவை என்றால் விஜயை பாதுகாப்பார்கள், இல்லை என்றால் விஜய் நிலை என்னவாகும் என்று நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அந்த பரிதாபம்தான். அதுவும் போய் இப்பொழுது அழகு மற்ற எவரை காட்டிலும் நம்முடைய பலம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு நாம் களமிறங்குவோம் என்கிற அடிப்படையில் அவர்களே எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது அவருக்கு ஐந்திலிருந்து ஏழு விழுக்காடு வரைதான் வாக்கு இருக்கிறது தமிழ்நாட்டுக்குள் என்று. அது இப்பொழுது இப்பொழுது என்றால் இன்னும் இரண்டு மாதங்களில் தேர்தல் வர இருக்கும்போது இதற்கு மேல் அதில் பெரிய மாற்றம் வந்துவிட முடியாது. மாற்றம் வந்தாலும் ஏழிலிருந்து ஐந்திலிருந்து ஏழு என்பது அது நான்கிலிருந்து ஐந்து, நான்கிலிருந்து ஆறு இப்படித்தான் மாறுமே ஒழிய ஏழுக்கு மேல் போய்விடும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, அந்த நடவடிக்கையும் இல்லை.
ஏனெனில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் முக்கியமான விஷயங்களில் கருத்து சொல்லவில்லை என்கிற விமர்சனம் ஒரு பக்கம். அவர் ஜனவரி பதினெட்டாம் தேதி டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோடில் ஒரு கூட்டத்தில் பேசினார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிவிட்டது. இதுவரை அவரிடமிருந்து எந்த தகவலும் எந்த அரசியல் குறித்து பேச்சும் அறிக்கையும் எதுவும் இல்லை. அவருடைய கட்சிக்குள் ஆஹ் செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக குழுக்கள் அமைத்துக் கொண்டு அதனுடைய கூட்டங்கள் நடப்பதாக செய்திகளை மட்டும் கசிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜயினுடைய அரசியல் செயல்பாடு வலிமையான செயல்பாடு என்பது எதுவுமே இல்லை. அவருடைய அவருடைய திரைப்படம் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் கூட ஒரு கலைப்படைப்பில் தணிக்கை வாரியம் இவ்வளவு தூரம் தலையிடுவது என்பது சரியான நடவடிக்கை அல்ல என்று பதிவிட்டிருக்கிறார். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள், மற்ற திரைப்படத்துறையினர் அனைவரும் அது குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தணிக்கை வாரியம் வந்து அளவுக்கு மீறி திரைப்படத்துறையில் தலையிடுகிறது, விருப்பு வெறுப்புகளை வைத்துக்கொண்டு தலையிடுகிறது. ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பார்க்காமல் அதை எடுத்தவர் யார், நடித்தவர் யார் என்று பார்த்து அந்த தணிக்கை குழு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற விமர்சனங்கள்லாம் கடுமையாக வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் விஜய் இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. விஜய் கேட்டால், என்னுடைய படத்தை பற்றி நானே பேசினால் எப்படி, மற்றவர்கள் பேசினால்தான் சரியாக இருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது ஒரு அவருடைய தகவலாக இருக்கிறது. அது ஆறுதலுக்கு சொல்லிக்கொள்ளும் வார்த்தையாக இருக்கிறது, அவ்வளவுதான். தன்னுடைய படத்தை பற்றி மற்றவர்கள் பேசினால் அது பத்து பேருக்கு தான் எட்டும். ஒரு விஷயத்தை பற்றி ஒருவர் பேசினால் ஒரு பத்து பேரை சேரும், இருபது பேரை சேரும் என்றால், விஜய் பேசினால் அவருடைய ரசிகர்கள் ஒட்டுமொத்த பேரையும் போய் சேரும். அது ஒரு சிறு மாற்றத்தை உண்டாக்கும் என்பது திரைத்துறையின் கணிப்பாக இருக்கிறது. அந்த வேலையை கூட அவர் செய்யவில்லை, செய்ய மறுத்துவிட்டார். அந்த அதனால் அவருடைய அரசியல் செயல்பாடுகள் ஏற்கனவே பலவீனமாக இருக்கின்றன. அவருக்கு அரசியல் அந்த பிம்பத்தை மட்டும் வைத்துக்கொண்டு க கரையேறி விடலாம் என்று நினைத்தவருக்கு ஒவ்வொன்றாக அரசியல் கட்சிகள் நிராகரித்தது, திரைப்படம் மாட்டிக்கொண்டது, கரூர் நேர்ச்சியினுடைய விசாரணை வளையங்கள் இறுகி கொண்டே அவரை நோக்கி இறுகி கொண்டே இருப்பது, இவை எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது எடுத்து எடுத்திருக்கும் க ரகசிய கருத்து கணிப்பிலும் தன்னுடைய வாக்கு விழுக்காடு இவ்வளவுதான் என்று தெரிந்து அவர் இடிந்து போயிருக்கிறார். இந்த இந்த கருத்து கணிப்பின் முடிவின்படி அவருடைய அரசியலில் பல மாற்றங்கள் நடக்கலாம். அவருக்கு அரசியல் புரிதலோ தெளிவோ கிடையாது. அவர் யாரோ ஆட்டு வைத்து ஆடுகிறார் என்று சொல்லிக் கொண்டிருந்தது உண்மைதான் என்று அனைவரும் நம்பும்படி அவருடைய அதிர அதிரடியாக அவருடைய அரசியலில் சில மாற்றங்கள் நடக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அவை என்னவென்பது அடுத்தடுத்த காணொலிகளில் நாம் பேசலாம். இப்பொழுது விஜய் மிக பலவீனமாகி இருக்கிறார் என்பது மட்டும் உறுதியாகி இருக்கிறது. அந்த பலவீனம் அவருடைய கட்சியினரையும் சார்ந்து இந்த முதல் தேர்தலே அவருக்கு எப்படி ஆகப் போகிறது, முதல் கோணல் முற்றும் கோணல் என்று ஆகப் போகிறதா அல்லது தேர்தலையே சந்திப்பாரா இல்லையா என்கிற சந்தேகங்கள்லாம் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவை என்ன நடக்கிறது என்று போக போக பார்ப்போம். இப்போ இன்றைய நிலையை பொறுத்தவரை விஜயினுடைய இந்த கருத்து கணிப்பு முடிவு அவருக்கு பேரிடியாக இறங்கி இருக்கிறது. அந்த அதிர்ச்சியிலிருந்து அவர் மீளாமல் இருக்கிறார் என்பது உண்மை என்பது அந்த வட்டத்தினுடைய ரகசிய தகவல். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.